வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தந்தை ஆசான். உலகத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அதுக்காக நிறைய துறைகளும் மனுஷனுக்காக, மனுஷனுடைய இனத்துக்காக, மனுஷனுடைய நன்மைக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை இருக்குது, நீதித்துறை இருக்குது, காவல்துறை இருக்குது, இன்னும் பார்த்திங்கன்னா பொறியியல் வல்லுநர்கள் இருக்காங்க, இன்னும் பார்த்திங்கன்னா விஞ்ஞானிகள், அரசியல்வாதிகள், இப்படி பலர் இந்த உலகத்தில் பல துறைகளில் இருந்துக்கிட்டு மனுஷ குலத்தோடைய முன்னேற்றத்துக்காக பல வகையில் வேலை செய்கிறாங்க. அவங்க மும்முரமாக அதில் தீவிரமாக ஈடுபட்டு பலருக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு வராங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்டிகை கொண்டாடுறோம்? தமிழர் திருநாள். தமிழர் திருநாள்னால் முக்கியமாக இது வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அறுவடை திருநாளை தான் நம்ம வந்து தமிழர் திருநாள்னு சொல்கிறோம். இதை pongal திருநாள்னு நம்ம சொல்லுவோம். pongal ஏன் சொல்கிறோன்னா, நம்ம மண்பானையில் பொங்கலை வச்சு அது பொங்கி வர்றதுனால அதை pongal சொல்லி கொண்டாடுறோம். எப்படி பானையில் pongal பொங்குதோ அதே மாதிரி அந்த மக்களுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் பொங்கி வழியணும். அதை தான் நம்ம வந்து pongal சொல்கிறோம். அது வந்து தமிழர் திருநாள்னு சொல்கிறோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பலர் இதை வந்து உலகம் ஃபுல்லாகவும், நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, தெலுங்கு, அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இன்னும் பல ஊர்களில், நம்ம இந்தியாவுக்குள்ளே மட்டும் இல்லை இந்தியாவுக்கு வெளியும் பலர் வந்து அறுவடை திருநாளை கொண்டாடுவாங்க. ஏன்னா அறுவடைன்றது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில், ஒவ்வொரு சமுதாயத்தோடைய ஒரு அந்த ஒவ்வொரு சமுதாய மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்குது. அதுதான் அறுவடை திருநாள். அந்த அறுவடை திருநாள் தான் நம்ம இன்றைக்கி கொண்டாடுறோம். நீங்கள் யோசிக்கலாம், மருத்துவர் ஊசி போடல, அவர் மருந்து கொடுக்கல, அவர் மருத்துவம் பார்க்கலன்னா உலகத்தில் மனுஷனுக்கு எதுவுமே இல்லை, அவனோட ஆயுசு முடிஞ்சுன்னு சொல்லி சொல்லுவீங்க. நீதித்துறை நீதி செய்யலைன்னா மனுஷனுக்கு நீதியே இருக்காதுன்னு சொல்லுவீங்க. காவல்துறை தங்கள் கடமையை செய்யலைன்னா மனுஷங்க சந்தோஷமாக வாழ முடியாதுன்னு சொல்லுவீங்க. ஒரு ஆசிரியர் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்யலைன்னா ஜனங்களுக்கு அறிவு இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவீங்க. அதான் அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய அறிவை வந்து கடத்த முடியாதுன்னு சொல்லி சொல்லலாம். அதேமாதிரி பொறியியல் வல்லுநர்கள் இல்லைன்னா பெரிய பெரிய கட்டுமானங்கள், நமக்கு அடிப்படையான சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மளால் சரியாக செஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய கோணத்தில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோதான் பெரிய மருத்துவராக இருந்தாலும் அவருக்கு பசியோடு வந்து மருத்துவம் பார்ப்பாரா? தனக்கு உணவே கிடையாது, இந்த உலகத்தில் உணவுன்றதே இல்லை, உணவே உற்பத்தி செய்ய முடியல அப்படின்னா ஒரு மருத்துவரால் மருத்துவம் பார்க்க முடியுமா? ஒரு நீதிபதியால் நல்ல தீர்ப்பை சொல்ல முடியுமா? ஒரு பொறியியல் வல்லுநர்னால ஒரு நல்ல ஒரு கட்டிடத்தையோ ஒரு கட்டுமானத்தையோ கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? இல்லை ஒரு விஞ்ஞானியால் யோசித்து நல்ல அறிவியல் சார்ந்த விஷயங்களை சமுதாயத்துக்கு கொடுக்க முடியுமா? யார் தான் என்ன பண்ண முடியும்? உணவுன்றது வந்து அதாவது மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு உயிருள்ள ஜீவனுக்கும் உணவுன்றது அவ்வளோ அத்தியாவசியம். உணவில்லையேல் உலகில்லை.
உணவில்லையேல் உலகில்லை. ஸோ மனுஷனாக பிறந்தவங்களுக்கும் சரி, உயிராக இருக்கிற ஒவ்வொரு ஜீவனுக்கும் சரி, உணவுன்றது அவ்வளோ அத்தியாவசியம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் இயங்கணும்னா அவங்களுக்கு அடிப்படை தேவை ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜியை கொடுக்கறது உணவு மட்டும்தான். அந்த உணவு உற்பத்தி செய்யக்கூடிய உழவர்கள் எவ்வளோ முக்கியம் வாய்ந்தவங்கன்னு இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ நம்ம உலகத்தில் எந்த பண்டிகையை எவ்வளோ கோலாகலமாக கொண்டாடினாலும் சரி, இந்த தை திருநாள், தமிழர் திருநாள் pongal, அதாவது பார்த்திங்கன்னா அது தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, உலகமெல்லாம் இருக்கிற எல்லா உழவர்களுக்கும், அதாவது எல்லா சமுதாயத்தை சேர்ந்த உழவர்களுக்கும் இந்த நாள், அதாவது நம்ம ஜனவரி 15 அன்றைக்கி கொண்டாடுறோம், அதாவது தை 1ஆம் தேதி கொண்டாடுறோம். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேதியில் கொண்டாடுவாங்க. ஸோ நம்ம எல்லாருடைய பண்டிகையும் சேர்த்து வச்சுட்டு தனித்தனியாக நம்மளால் வாழ்த்துக்கள் சொல்ல முடியாது. அதனால் இந்த தை திருநாளில், தமிழர்களுடைய தை திருநாள், தமிழர்கள் திருநாளில் உலகம் எல்லாருக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் என்னுடைய அறுவடை திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து உணவுன்றது வந்து அபரிமிதமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கை செழிக்கணும், எந்த சமுதாயமும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். தந்தை ஆசானின் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள், அறுவடை திருநாள் நல்வாழ்த்துக்கள். உலகெங்கும் உள்ள எல்லா விவசாயிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.